மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் புருஷோத்தமன். நான் சோழிங்கநல்லூரில் இருக்கேன். பேசிக்காக நான் வந்து ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியரு. கம்ப்யூட்டர் லேப்டாப்லாம் சே சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நம்ம போன்சாய் வந்து சிவாஜி சார் வேளச்சேரியில் இருக்கிற மூலிமா நமக்கு தெரிய வந்தது. அவர் எப்போ இன்ட்ரடியூஸ் ஆனாரோ அதுலேருந்து நம்ம போன்சாய் மீது ரொம்ப ஆர்வம் வந்துடுச்சு. கடந்த அஞ்சு வருஷமாக சாரை தெரியும் நமக்கு. அவரோட இதுனால வந்து நம்ம நிறைய போன்சாய் பண்ண ஆரம்பித்தோம். வெளியே நிறைய பேருக்கு நம்ம எப்படி எப்படி போன்சாய் பண்ணணும், என்ன பண்ணணும் அதெல்லாம் தெரிய வந்தது. இப்போ வந்து நம்ம ஒரு சின்ன போன்சாய் லேண்ட்ஸ்கேப் ஒன்று பண்ண போகிறோம். நம்ம இந்த ஒரு ஃப்ளாட்டான தொட்டியில் நம்ம கல் செடி ஒரு அருவிக்குள்ளே வந்து நம்ம கல் செடி மலையில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு மினியேச்சர் செட்டப் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு தேவையானது வந்து நம்ம என்ன மாதிரி கல் ஒன்றா எடுக்கலாம். நான் எடுத்திருக்கிறது வந்து டிராகன் ஸ்டோன். ஒரு கல்லுன்னு எடுத்தோன்னா ஒரு மலையோட ரெசம்பிளன்ஸ் இருக்கணும். அதுக்கோசம் அதில் இருக்க கேர்வ்ஸு வேவ்ஸு அதே மாதிரி இருக்க கல்லை நம்ம செலக்ட் பண்ணிக்கிறது நல்லது. இது தனியாக கல் வந்து பெரிய பெருசாக கிடைக்காது. நான் ஒட்டி வச்சுருக்கேன் இப்போ பண்ணுறதுக்கோசம். சின்ன சின்னங்க கல்லுங்க கிடைக்கும். ஹார்ட்வேர் ஸ்டோரில் போனீங்கன்னா இந்த மாதிரி ஃபெவிக்விக் கிடைக்கும். அது அப்புறம் இந்த பஞ்சு வச்சு ரெண்டுமே ஒட்டிடலாம். இது வந்து ஈஸியஸ்ட் மெத்தடு, ஃபாஸ்டஸ்ட் மெத்தடு. நம்ம இல்லை பர்மனெண்ட்டாக வேணும்னா சிமெண்ட்டு போட்டு ஓட்டலாம். ரொம்ப க்ரிப் வேணும்னா எம்சிலும் போட்டு ஓட்டலாம். கீழே வந்து பேஸ்மெண்ட்டுக்கு வந்து நம்ம எம்சில் போட்டு நிறுத்த வச்சிடலாம். இல்லைன்னா சிமெண்ட்டு அதே மாதிரி ஒரு பேஸ்மெண்ட் போட்டு இந்த மலையை மாதிரி ஒரு ரிசம்பிளன்ஸ் ஒன்று ரெடி பண்ணி அதில் செடி வச்சு ஒரு அருவி மாதிரி ஒன்று ஃப்ளோ பண்ணி நம்ம இப்போ பண்ண போகிறோம். இப்போ நம்ம இந்த கல்லை இந்த பாட்டோட எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு மட்டும் பார்ப்போம். அது மோஸ்ட்லி நம்ம என்ன பண்ணோம்னா சிமெண்ட்டும் இந்த கல்லோட தூள் வரும், அந்த தூளும் ரெண்டுமே ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். அதை போட்டு நம்ம கீழே பேஸ்மெண்ட் மட்டும் ரெடி பண்ணிப்போம். இந்த சிமெண்ட் வந்து ஈக்குவல் ரேஷியோவில் இருக்கணும், ரொம்ப க தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இதை நிற்கிற நிற்கிறது அளவுக்கு வேணும். அதே மாதிரி ஒரு கல் நம்ம ஓட்டுறோன்னா ஒரு கல் எடுத்து ஒட்டின மாதிரி இல்லாத நேச்சுரலாக ஒரு மலையில் வந்து எப்படி ஒரு மூமெண்ட் இருக்குமோ அதே மாதிரி இருக்கணும். இந்த சிமெண்ட்டு போட்டு பேஸில் நிற்க வச்சுருக்கோம். அது நேச்சுரலாக ஒரு மலை வந்து எப்படி இருக்கும்னா கீழே ஒரே லேயராக இருக்காதுன்றனால நம்ம சின்ன சின்ன கல்லுங்க நதி நீரோட்டத்தில் வந்து கீழேருந்து மலை மாதிரி தான் போகும். அதுக்கோசம் நம்ம வந்து கீழேருந்து ஒரு கல் மாதிரி இப்படி ஃபார்ம் பண்ணி வைக்கிறோம். மலையோ ஆறோ அதை சுற்றி இருக்கும் போது இந்த தண்ணி போய் போய் அரித்து இந்த மலை கீழே இருக்கிறதுலாம் சின்னதாக இருக்கும், மேலே போக போக பெருசாக இருக்கும். அதோட அது இருக்க மாதிரியே நம்ம வந்து பண்ணுறோம். இப்போ வந்து இன்னொரு மலை வந்து சின்னதாக அது பக்கத்தில் இருக்க மாதிரி சின்ன மலை ஒன்று செய்யலாம். இதுக்கு நான் சொல்லியிருந்தேன், இந்த கற்களை வந்து ஒட்டுறதுக்கு நம்ம கடையில் வந்து கிடைக்கும் கம்முன்ட்டு. அது சிம்பிளாக இப்போ இதே மாதிரி குட்டி குட்டி கல் இருக்குது, கொஞ்சோண்டு இதில் போட்டுட்டு இப்படி வைக்கிறோம். இப்படி வச்சுட்டு மேலே இருக்கிறதுலலாம் கூட ஒட்டிக்கலாம். இது என்ன ஆகும்னா கொஞ்ச நேரம் அழுத்தி பிடிச்சின்னா ஒட்டிக்கும். தனி தனி கல்லாக இருந்தது, இப்போ வந்து ஒரே கல் மாதிரி நம்ம ஒரு உருவாக்குறோம். குட்டி குட்டி கல்லாக தான் இருக்கும். இந்த இந்த சின்ன கல் கூட நான் ஒட்டுனது தான். இப்போ அது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு இது மாதிரி இருக்குது, மேலேருந்து தண்ணி ஊற்றும் மாதிரி ஒரு நீர் வச்சு மாதிரி பண்ணிக்கலாம் நம்ம. எல்லாம் நம்ம இமேஜினேஷன் தான். இப்போ வந்து இந்த மலை ஒன்று நம்ம சிமெண்ட்டில் செஞ்சு எல்லாமே ஒட்டி வச்சுட்டோம். அதே மாதிரி இன்னொன்று வந்து இப்போ செய்கிறோம். இப்போது இது எதுவுமே வந்து ஷேக் ஆகாத க்ரிப்பாக இருக்கிறதுக்கோசம் எல்லாத்தையும் டைட் பண்ணிகிட்ருக்கோம். தேவையில்லாத சிமெண்ட் எக்ஸஸ்லாம் எடுத்துடலாம். லேண்ட்ஸ்கேப்புக்கு தேவையான செடிங்க வந்து சின்ன சின்ன இலை இருக்க செடியாக செலக்ட் பண்ணால் நல்லது. நம்ம போன்சைன்னு கன்சிடர் பண்ணும்போது அதுக்கு வந்து மெச்சூர்டு பிளான்ட்டு வேணும். இதுக்கு நம்ம மெச்சூர்டு பிளான்ட் வேணும்னு தேவை கிடையாது. இப்போ இந்த ரெண்டு மலைக்கு நடுவில் வந்து இன்னொரு ம மலை இருந்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி நான் விரும்புகிறேன். அதனால் வந்து பின்னாடி இன்னொரு சின்ன மலை ஒன்று ஃபார்ம் பண்ணிக்கிறோம். இது கேப் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருந்ததுன்னு எனக்கு ஃபீலிங் இருந்தது. அதனால் வந்து இன்னொரு சின்ன மலை மாதிரி ஒன்று ரெடி பண்ணிக்கிறோம். இப்போது இந்த இது ஒரு பிளெயினாக இல்லாத கீழே வந்து இன்னும் சின்ன சின்ன கல் கற்கள் போட்டு அதை வந்து நேச்சுரலாக ஒரு அருவி ஓடுனா அங்கங்கே கல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கூட நம்ம ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு வாட்டி வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒன்றா ஃபார்ம் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ எதிர்பார்த்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மலைங்க ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு மேலே மண் ஒரு லெவல் பண்ணிவிட்டு செடி வைக்க ஆரம்பிச்சிடலாம் நம்ம. இது ஸ்பேக்னம் மாசுன்னு சொல்லுவாங்க, பாசி. இது வந்து என்னென்னா நம்ம இருக்க மண் அரிச்சின்னு போகாதையும் இருக்கும். இந்த மாசு வைக்கிறதுனால என்ன ஆகும்னா நேச்சுரலாக ஒரு பில்லு வளர்ந்த மாதிரியே இருக்கும். இதுக்குள்ளே வந்து இருக்க பாக்டீரியாஸ் வந்து அந்த செடி வளர்ச்சிக்கும் நல்லாயிருக்கும். நம்ம சென்னை கிளைமேட்டில் வந்து இந்த மாசு வளர்றதில்ல. வளர்ந்துன்னா அழகாக பசுமையாக பில் பில்லு வளர்ந்துன்னா எப்படி நல்லா இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். இது வந்து நம்ம மோஸ்ட்லி ஊட்டி அந்த மாதிரி ஏரியாவில் வந்து கிடைக்குது.
அங்கேருந்து எடுத்துக்கலாம். அங்கே நல்லா பசுமையாக இருக்கும். நம்ம ஊர் வெப்பநிலை அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஊரில் வளர மாட்டுது. தட்பவெப்ப நிலை அதிகம். அதனால் போன்சாய் மக்கள் வளர்க்குறவங்களும் வந்து மோஸ்ட்லி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாசை வந்து செடிக்கு மேலே போட்டு அதோட ஹியூமிடிட்டி மெயின்டைன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. நம்ம அதுக்குன்னு ஸ்பெஷலாக மெனக்கட்டு கொஞ்சம் தண்ணிலாம் ஊற்றி ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு வாட்டி தண்ணி ஊற்றி மெயின்டைன் பண்ணால் வளரும். இது நான் வச்சிட்ருக்கிறது ஒரு வகை பாசி தான், ஸ்பாக்னம் மாசுன்னு சொல்லுவாங்க. இது ஊட்டி கொடைக்கானல் அந்த பக்கத்தில் கிடைக்கிறது. இது வந்து நம்ம என்னத்துக்குன்னா வந்து இந்த வச்சிருக்க மண் அடிச்சிட்டு போகாத இருக்கிறதுக்கு, அப்புறம் வந்து நம்ம செடி எதனா வச்சோன்னா அதோட ஹியூமிடிட்டி மெயின்டைன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். நம்ம ஊரில் ட்ரை பண்ணி பார்த்தோம், நமக்கு வரல. ஆனால் வந்து மும்பை, மைசூர் அதிலலாம் நல்லா வளருது. ஆனால் இங்கேயும் வந்து போன்சாய் மக்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த செடிக்கு மேலே வந்து ரீபாட் பண்ணுற டைமில் மேலே வந்து போடுவாங்க. எதுக்குன்னா வந்து அந்த ஹியூமிடிட்டி மெயின்டைன் ஆகும், அதுக்கோசம் அதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. நம்ம இப்போதைக்கு வந்து அந்த வச்சிருக்க மண் கலையாத இருக்கிறதுக்கோசம் பண்ணுறோம் நம்ம. இப்போ நம்ம அந்த மலைகள் பண்ணுற வேலையை முடிச்சிட்டோம். இப்போ இதில் போன்சாய் பண்ணி அந்த ஒரு மலைக்குள்ளே ஒரு மரமோ செடியோ இருந்தால் எவ்வளோ அழகாக இருக்குமோ அதே மாதிரி நம்ம பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். நான் ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி சின்ன இலைகள் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து பண்ண போகிறது சின்ன சின்ன ட்ரே மாதிரி பண்ணுறோம். இது வந்து பிரேம்னா மைக்ரோஃபைலான்னு சொல்கிறது. ஆரிஜின் வந்து வியட்நாமு. இதை ஆக்சு நார்மலாக இதோட இலை வந்து இவ்வளோ பெரிய இலையாக இருக்கும், நல்ல பெரிய இலையாக இருக்கும். அது நம்ம போன்சையாக ட்ரெயின் பண்ண ட்ரெயின் பண்ண இவ்வளோ சின்னதாகும். இது சிவாஜி சார் வீட்டில் வந்து எனக்கு வரும்போது ஒரு சின்ன செடி ஒன்று கொடுத்தாரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது நான் அஞ்சு வருஷம் முன்னாடியிலேருந்து பண்ணுறேன்னு சொன்னேன்ல, அப்போ வரும்போது ஃபஸ்ட்டு சாரு கிட்ட கொடுத்தது இந்த செடி ஒன்று கொடுத்தாரு. அதுலேருந்து தான் நம்ம வந்து போன்சைக்குள்ளே ரொம்ப ஆர்வம் வந்து எப்படி இவ்வளோ பெரிய இலையை வந்து இவ்வளோ சின்னதாக முடியுது, இவ்வளோ பெரிய மரத்தை எப்படி இவ்வளோ சின்னதாக ஆக்க முடியுது அப்படின்ற மாதிரி சார்கிட்ட வந்து நிறைய செடி பார்த்து அவர்கிட்ட நிறைய டவுட்ஸ் கேட்டு அதே மாதிரி பண்ணி பண்ணி தான் நம்ம வந்து இப்போ பழக ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம இந்த செடியை வச்சு பார்ப்போம், எந்த ஆங்கிளில் வச்சா நல்லா இருக்குன்னு பார்ப்போம். இந்த தொட்டிலேருந்து எடுத்துடலாம். இப்போ தேவையான மண்ணை மட்டும் எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு வேரை மட்டும் கட் பண்ணிவிட்டு, பெரிய வேராக இருந்தால் நம்ம இந்த மரத்தில் வைக்க முடியாது, அதனால் வந்து தேவையான அளவு கட் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். நம்ம எந்த பக்கம் வச்சா நல்லா இருக்கும்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வச்சு பார்ப்போம். இது மறை மரத்தையும் மறைக்கக்கூடாது, மலையும் மறைக்கக்கூடாது. அதே மாதிரி எதனா ஒரு ஆங்கிள் பார்க்கணும். இந்த ஆங்கிளில் இருந்தால் பெட்டராக இருக்கும்னு எனக்கு தோணுது.
அப்புறம் இன்னொரு செடி வச்சு பார்ப்போம். இது எக்ஸ்ட்ரா இருக்க க்ரோத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுடலாம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இலை வந்து இவ்வளோ பெருசாக இருக்குது. இதோட பெருசாகவும் ஆகும். இது வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நாள் ஆகுதோ அவ்வளோ சின்னதாகும். போன்சாயில் வந்து ட்ரெயின் பண்ண பண்ணன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி சின் சின்னதாக கட் பண்ணி எவ்வளோ எவ்வளோ நம்ம பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சின்னதாகும். இப்போ ரீசெண்டாக சிவாஜி சாருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு எண்பது வயசு மேலே இருக்கும். ஆனால் அப்பயும் வந்து அவர் வந்து போன்சாயின்னு சொன்னீங்கன்னா ஓடி வந்துடுவார். எதுக்கு சொன்னாலும் சார் போன்சாய் சார் வாங்க சார்னா உடம்பு சரியில்லாத இருப்பார். எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு இருபது நாள் முன்னாடி ஹாஸ்பிட்டலைஸு. இப்போ போன்சாயின்னு சொன்னோன்னே வந்து உட்காந்து எல்லாமே பண்ணுறாரு. அவரை மாதிரி ஒரு போன்சாயில் இளைஞர் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. இப்போ வந்து இந்த செடி ரெண்டுமே வந்து ஒன்று ஒன்று வச்சு பார்க்குறேன் எங்கே எங்கே செட் ஆகும்ன்ட்டு. மலையும் மறைக்காத மாதிரி இருக்கணும், செடியும் நமக்கு அழகாக தெரியணும். எனக்கு தெரிஞ்சு இந்த இப்படி வச்சிங்கன்னா மலைக்கு பின்னாடியிலேருந்து ஒரு மரம் வளர்கிற மாதிரி இருக்குது, எனக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்குது. நான் இங்கே வச்சிடுறேன். இன்னொரு செடியை நம்ம இங்கே வச்சு பார்க்கலாம். இப்படி கொஞ்சம் ஹைட்டாக இருந்தால் எனக்கு நல்லா இருக்க மாதிரி தோணுது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், இங்கே கொஞ்சம் மணல் ஏற்றிட்டு அதுக்கு மேலே இதை பிளான் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த பிளான்டேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சாயில் யூஸ் பண்ணுறோன்னா மோஸ்ட்லி மணல், எரு, காஞ்ச இலை, அதுதான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த செடி வந்து கொஞ்சம் ஹைட்டு மேலே தூக்குனா நல்லா இருக்குன்றதுக்கோசம் நம்ம கீழே லேயர்லேருந்து மேலே தூக்கியிருக்கோம். அதை வந்து இப்படி மண்ணை வச்சு கவர் பண்ணிவிட்டு நேச்சுரலாக ஒரு மலைக்குள்ளே இருந்தால் கல்லுலாம் கல்லை சுற்றி எப்படி இருக்குமோ அதே மாதிரி உருவாக்கிட்டு ஒரு மினியேச்சரில் வந்து ஒரு மலையை வந்து நம்ம வீட்லேயே உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணுறோம். நான் போன்சாய் எதுக்கு ஆரம்பித்தேன்னா, எனக்கு வந்து நிறைய மரங்க செடிங்கள்லாம் வளர்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இருக்கிறது வந்து சோழிங்கநல்லூரில். என்னால் வந்து ஒரு நூறு மரம் இப்போ எங்கள் வீட்டில் நான் வளர்த்துட்ருக்கேன். அது தொட்டியில் தான் வளர்க்குறேன். போன்சாயில் மட்டும்தான் அதெல்லாம் நீங்கள் சாத்தியம், வேறு எதுலேயுமே வந்து நீங்கள் சாத்தியப்படாது. நான் இருக்கிறது வந்து சோழிங்கநல்லூரில் சொந்த வீட்டில் தான் இருக்கேன். ஆனால் இடம் சின்ன இடம் தான், எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கிறோம். இருந்தாலும் வந்து நான் எ எதிர்பார்த்த செடி எல்லாமே வந்து வளர்த்துட்ருக்கேன். யாருக்கிட்டையும் இல்லாத செடியை கூட வளர்த்துறோம். நீங்கள் வியட்நாமில் போனால் அந்த செடி இருக்கும், தாய்லாந்தில் போனால் அந்த செடி இருக்கும். ஆனால் இந்தியாவில் பார்த்தா யாருக்கிட்டையும் இருக்காது. ஆனால் போன்சாயில் பார்த்தீங்கன்னா அந்த எல்லா செடியும் நம்மளால் வளர்த்த முடியும். இப்போது மோஸ்ட்லி முடிச்சிட்டோம்.
இதுக்கு மேலே வந்து இன்னொரு சின்ன செடி வைக்கிறதுனா வைக்கலாம். இப்போ மரம் ரெண்டு மரம் நம்ம ஃபார்ம் பண்ணிட்டோம். இப்போ இதில் நம்ம ரெண்டு மரம் போன்சாய் மட்டும் ட்ரெயின் பண்ணது வச்சுருக்கோம். இன்னும் அதிகமாக வைக்கணுன்னாலும் வைக்கலாம். நம்ம வந்து ரொம்ப வைக்க வேணாம், நம்ம வந்து ரெண்டு மட்டும் இருந்தால் போதுன்ற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். இது கூட இந்த மலையில் நேச்சரில் வந்து சிறு சிறு பில்லு வளரும், குட்டி குட்டி செடிங்கள்லாம் வளரும். அதே மாதிரி ஒரு ரிசம்பிள்ஸும் நம்ம பண்ணலாம். இப்போ இதில் அங்கங்கே நமக்கு வேணுன்ற இடத்துல செடிகளை வந்து வைக்கலாம். ஏன்னா நேச்சரில் வந்து வெறும் இந்த மரம் மட்டும் வளர்ந்துருக்காது, கூட வந்து துணை செடிகள் எல்லாமே வளர்ந்துருக்கும். நம்ம இந்த போன்சாய்க்கு வந்து எதுலாம் நல்ல செடிகளாக இருக்கும்னு தோணுதோ அந்த செடிகளை வந்து நம்ம இது கூட வைக்கலாம். பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகு இருக்கும். இது கூட இன்னும் அழகு சேர்க்கறதுக்கு சின்ன சின்ன பொம்மைங்க கிடைக்கும். அந்த பொம்மைங்கள்லாம் இப்போ நம்ம வச்சு ஃபினிஷ் பண்ணலாம். இப்போ வந்து முக்கால்வாசி நம்ம முடிச்சிட்டோம். இப்போ என்னென்ன நம்ம கம்ப்ளீட் பண்ணாத இருக்கோன்ற இதெல்லாம் பார்த்துட்டு இந்த சிமெண்ட்டு பார்த்திங்கன்னா அப்படியே தெரியுது, அதுக்கு நம்ம மாசு வச்சு கவர் பண்ணிக்கலாம். இப்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதில் நிறைய நான் வந்து கேப் கொடுத்துருக்கேன். எதுக்கு எதுக்கு கொடுத்துருக்கேன்னா, இது நான் அப்பயே சொல்லியிருந்தேன், ஒரு மலைக்கு நடுவில் ஒரு அருவி போகிற மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் வந்து ஒன்று தண்ணி ஊற்றுனா தண்ணி கூட ஊற்றிக்கலாம், இல்லைன்னா கூழாங்கல் போட்டுக்கலாம். வெள்ளை கலர் கூழாங்கல், வெள்ளை கலர் மண் கிடைக்கும், மண் போட்டுக்கலாம். நம்ம ஐடியா பொறுத்து நம்ம என்ன பண்ணணுமோ, நமக்கு என்ன தோணுதோ, முடிஞ்ச அளவுக்கு நேச்சுரலாக இருக்க மாதிரி நம்ம என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம். நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், இதில் வந்து ஒரு போட்டு போகிற மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு அருவி இருக்குது, சின்னதாக வந்து இந்த மாதிரி பொம்மைங்கள்லாம் கிடைக்கும். போன்சாய் மக்களுக்கு இதே மாதிரி பொம்மைங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். குட்டி குட்டி பொம்மைங்க இருக்கும். இதை வந்து நம்ம வந்து வச்சுட்டு ஃபினிஷ் பண்ணலாம். ஒரு போட்டு போகிற மாதிரி வைக்கலாம். அப்புறம் வந்து ஒரு முதியவர் வந்து மீன் பிடிக்கிற மாதிரி வைக்கலாம். நம்ம மலைக்கு கீழே உட்காந்து ஒரு முதியவர் மீன் பிடிக்கிற மாதிரி பண்ணலாம். இந்த ஒரு கொக்கு இருக்க மாதிரி வைக்கலாம். எல்லாமே நம்ம நம்ம என்ன விருப்பப்படுறோமோ வைக்கலாம். ஒரு ஜிராஃப் இது சாப்பிட்ற மாதிரி வைக்கலாம்.
நிஜத்தில் வந்து நம்ம எதெல்லாம் நம்மளால் இவ்வளோ பெருசெல்லாம் நம்ம பண்ண முடியாதோ அதெல்லாம் நம்மளோட ஞாபகத்தினால நம்மளோட ஐடியாஸ்னால வீட்லேயே பண்ணி நம்ம சந்தோஷப்படலாம். போன்சாயை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம்தான். நான் என்றைக்கு போன்சாயில் வந்தேனோ அன்னிலேருந்து சந்தோஷத்தில் தான் இருக்கேன் நான். இப்போ வந்து ஒரு தண்ணி ஊற்றி ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி பண்ணிடலாம், ஒரு அருவி மாதிரி. இப்போ நம்ம எதிர்பார்த்த டிசைன் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். இந்த மலையை சுற்றி ரெண்டு செடி வச்சுருக்கோம், போன்சாய் வச்சுருக்கோம். நேச்சுரலாக இருக்க மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். இது முடிஞ்சிடுச்சு. நான் எதிர்பார்த்த அளவுக்கு பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இன்னும் கூட மலையை பெருசாக்கணும்னா ஆக்கிக்கலாம். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் பண்ணிக்கலாம். என்னோடய ஐடியா இந்த டைமுக்கு இதுதான், இப்போ பண்ணிட்டேன், அவ்வளோதான். நீங்களே பார்த்துருப்பீங்க, தனித்தனி கல்லுங்களாக இருந்ததை ஒரு மலையாக உருவாக்கி நம்ம பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன தொட்டிலேயே வந்து நம்மளால் வந்து ஒரு காடை உருவாக்க முடியுன்றதை நம்ம பண்ணி காமிச்சிருக்கோம். இதில் யூஸ் பண்ணது எல்லாமே வந்து கிடைக்கக்கூடிய பொருள்கள் தான். இதே மாதிரி நீங்களும் பண்ணலாம் எல்லாருமே. இதில் இருக்கிறது எதுவுமே வந்து கஷ்டமான பொருட்களே கிடையாது. நீங்கள் கீழே இருக்க கல்லை கூட எடுத்து ஒரு மலையாக உருவாக்கலாம். இல்லைன்னா கிடைக்கலன்னா தேடினீங்கன்னா நிறைய கல்லுங்க கிடைக்குது. ஹண்டிங் போகலாம். அதே மாதிரிலாம் போனீங்கன்னா கல்லுங்க நிறைய கிடைக்கும். யூஸ் பண்ணியிருக்க செடியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி தான் யூஸ் பண்ணணும்ல, சின்ன இலை இருக்க எந்த செடி வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம், இதுக்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இது எல்லாமே இந்த சின்ன சின்ன செடிங்கெல்லாம் கூட நர்சரியில் போனாலே கிடைக்கக்கூடிய செடிங்க தான். இந்த பொம்மைங்கள்லாம் வந்து ஆன்லைனில் வாங்கிக்கலாம் ஈஸியாக. எல்லாமே இப்போது இந்தியா பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய ரீதியில் தான் இருக்கும். நம்ம இந்த போன்சாய் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு மன நிம்மதியும் பொறுமையும் உங்களுக்கு கொடுக்கும். நான் என்ன நினைக்கிறேன்னா, சின்ன பசங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தா அவங்களுக்கு நிதானம் இப்பயே வரும். அப்புறம் வந்து அவங்களுக்கான யோசிக்கக்கூடிய தன்மையும் அதிகமாகும்னு நான் நினைக்கிறேன். சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுக்கணும். எங்கள் வீட்டில் என் சின்ன பையனுக்கு அஞ்சு வயசு தான். அவனுக்கு இப்பயே நான் வந்து ஒரு கத்திரிக்கோல் கொடுத்தேன்னா, அப்பா எதை கட் பண்ணணும், இது பண்ணால் நல்லாயிருக்கும், அது பண்ணால் நல்லாயிருக்கும்னு இப்பயே பண்ணுறான் அவன். அதனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, அவன் வந்து ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கும் வந்து கொஞ்சம் நிதானமாக இருக்க மாதிரி நான் என்னோட நினப்பு அப்படி இருக்குது. நிதானம் இருக்குது, இன்னும் வளர வளர அவனுக்கு நிதானம் வரும். இது ஒரு ஸ்கூலில் ஒரு சப்ஜெக்டாக கூட எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா இப்போ மா கார்டனிங்ன்றது ரொம்ப கம்மியாயிட்டிருக்கு. வெறும் கார்டனிங்ன்றதை இது ஒரு லைவ் ஆர்ட்டு. ஒரு மரத்தை ஒரு தொட்டியில் உங்கள் வீட்டில் வைக்க முடியும். எங்கேயுமே வந்து நீங்கள் இதை வந்து ஒரு இவ்வளோ பெரிய மரம் வளர்க்கணும்னா முடியாது. இப்போ இருக்க சென்னை கண்டிஷனில் நீங்கள் இடம் வாங்கி அவ்வளோ பெரிய இடத்துல வைக்கணும், போகணும் வரணும்னா முடியாது. நான் வந்து அப்படி தான் ஆரம்பித்தேன். சின்னதாக வந்தேன். சென்னை போன்சாய் கிளப்பு வேளச்சேரியில் சிவாஜி சாரோட கான்டாக்ட் கிடச்சிது. அவர்கிட்ட கிடைச்ச கான்டாக்டில் நான் செடிங்க வந்து அவர்கிட்டேருந்து கொஞ்சம் கொடுத்தாரு. வந்து ஸ்டார்டிங்கில் அந்த செடிங்களை அவர் மாதம் மாதம் மீட்டிங் கண்டக்ட் பண்ணுவார். அந்த மீட்டிங்கில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். சார் வந்து அவரோட நாலேஜ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவார். அதே மாதிரி நீங்கள் எதனா கற்றுக்கணுன்னா நீங்கள் சென்னை போன்சாய் எப்பயுமே அணுகலாம். சிவாஜி சார் வீடு எப்பயுமே ஓப்பன் தான் போன்சாய் மக்களுக்குன்னா. நீங்கள் என்னையும் கேட்கணுன்னா கேட்கலாம். நீங்கள் வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய லேண்ட்ஸ்கேப்பும் போன்சாயும் எங்கள் வீட்டு ம மொட்டை மாடிலேயே வளர்த்துட்டு வரோம். நானும் என் குடும்ப மக்களும் கூட இருந்து எல்லாமே பார்த்துக்கிறாங்க. எனக்கு இந்த வாய்ப்பளித்த மக்கள் தொலைக்காட்சிக்கு ரொம்ப நன்றி.